தீபம் தீபம் கார்த்திகை தீபம் கண்டால் விலகும் பாவம். அண்ணாமலையின் தீபம் கண்டால் வாழ்வினிலே சுபயோகம்.
சிவமே ஒளியாய் ஒளியே மலையாக காட்சியளிக்கும்
அண்ணாமலையின் தீபம் காண அருணைக்கு வாருங்கள்.
திருவண்ணாமலை ஸ்ரீ அண்ணாமலையார் திருக்கோவில் திருக்கார்த்திகை தீப திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
உடன் ஆடிடும் ஆட்டம் அங்கே பாருங்கள். ஈசன் உண்ணாமுலையுடன் ஆடிடும் ஆட்டம்.
இருபத்தி நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கொடியேற்றம்.
சிவாய ஓம் நம சிவாய ஓ ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓ ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம்
முப்பது பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மகா தேரோட்டம்.
சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓ.
ஜோதி பிழம்பாக அண்ணாமலையார் காட்சியளிக்கும் மகா தீப தரிசனம்.
கார்த்திகை தீப ஜோதியை காண கண்கள் ஏங்கிடுதே.
மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை நான்கு மணிக்கு பரணி தீப தரிசனம்.
அடிமுடி காணா நெடுமலை வாணா
மாலை ஆறு மணிக்கு மகா தீப தரிசனம்.
கார்த்திகை தீபம் கவலையை போக்கிடும், சிந்தை குளிர்ந்திட சிவபதம் அளித்திடும்.
இருபத்தி நான்கு பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து கொடியேற்றத்துடன் தொடங்கி மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மகாதீபம் வரை அனைத்து நிகழ்வுகளையும்
கார்த்திகை தீபம் கண்டால் விலகும் பாவம். அண்ணாமலையின் தீபம் கண்டால் வாழ்வினிலே சுபயோகம். ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூ.
நமது BRITAIN TAMIL BHAKTHI தொலைக்காட்சி யூடியூப் மற்றும் ஃபேஸ்புக் பக்கங்களில் நேரலையில் இணைந்து தீப ஒளியில் உங்கள் வாழ்வு பிரகாசிக்கட்டும். அனைவரும் கண்டு சிவ அருள் பெறுவோமாக.